சிவா அங்க போங்க, ஃப்ரண்ட்டுக்கு போங்க. ஃப்ரண்ட்ல கொடுத்துட்றேன் போங்க. அந்த 4 பேர் ஃப்ரண்ட்ல போங்க, பிரைஸ் வாங்கிக்க போங்க. எல்லாம் வேணாம், டிஷர்ட் போடு, டிஷர்ட் போடுங்க, போடுங்க. இல்லை இங்க வாங்கி போட்டு வா, போட்டு கட்டி கொடுத்துரு வா. ஏப்பா இங்க கொடுங்க, கட்டி கொடுத்துரு. ஃப்ரண்ட்ல இருக்குது போ, வாங்கி போட்டாங்க 4 பேரும். பேர் போடாத, யாரும் நிக்காதீங்க.
டேய் டிஷர்ட் நீ எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஏப்பா அந்த ஜெயிச்சவங்க 4 பேர் அங்க நில்லு.
என்ன பேரில் ப்ரோ ஓடுது? எந்த ஒரு புதுப்பட்டியே?
ஜெயிச்ச 4 பேர் ஃப்ரண்ட்ல நில்லுங்க. சின்ன மாடு எல்லாம் வந்துச்சப்பா. நம்பர் 1, நம்பர் 8. செகண்ட் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் சுதர்சனம் அவர்கள் பரிசையும் வழங்குகிறார். இரண்டு இங்கே இங்கே மூணு பேர். மூன்றாவது பரிசு யாருப்பா? மூணாவது 4 யாரு? கொஞ்சம் லாங்கா இருந்தீங்கன்னா கொஞ்சம் போட்டோ நல்லா கிராண்டா இருக்கும். கொஞ்சம் லாங்கா போங்க, கொஞ்சம் லாங்கா, கொஞ்சம் அகலமா நில்லுங்க.
சூப்பர்.
பண்ணலாமா? நாட்டு 1 2 3.
போ ப்ரோ, போ ப்ரோ.
பின்னாடி யாரும் டூ வீலர் போடுது.
ஆபரேட்டர் யாரும் போகல.
பாய் பேர் என்ன?
முதல் K Ambal Yasar பாய் அவர்களுடைய மாடு.
K Pudupatti K Ambal Yasar பாய்.
முதல் மாடு கேம்ப் ஆச்சா, புழல் கேம்ப் ஆச்சா அவர்களின் மாடு. முத மாடு சென்னை எம்பி பிரதர்ஸ் அவர்களின் மாடு. முத மாடு ஓட்டி வரும் சாரதி சிலம்பரசன். முத மாடு முத மாடு எம்பி பிரதர்ஸ் சென்னை தலைநகரம் கேபி பார்க். முத மாடு ஓட்டி வரும் சாரதி சிலம்பரசன். இரண்டாவது வருவது சென்னை ஜிஎம். ஏய் யார் பேர்ல ஓடுது? ரெண்டாவது மாடு ஜிஎம் சென்னை பட்டாளம் பாய்ஸ் அவர்களது மாடு. இரண்டாவது மாடு.
கொஞ்சம் ஸ்லோ போய் ஃபஸ்ட்டு மாடை மட்டும் விடுங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு மாடை கிட்ட வாங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க ப்ரோ. அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. சூப்பர் ப்ரோ. போங்க போ போ.
முதல் மாடு எம்இ பிரதர்ஸ் சென்னை. எல்லாரும் ஓரம் போனா
அதை விடுங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு மாடை ரெண்டு மாடை விடுங்க. ரோட்டில் இருக்குது. போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. 6 மாடோட போயிடும். போங்க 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 போங்க. விட்டுறாது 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 விட்டுறாது.
இது ஐந்தாவது வர மாடு யார் ப்ரோ? இவர் பேர் அண்ணன் தானே?
எம்வி பிரதர்ஸ்
போட்டி வரும் சாரதி
ஓட்டி வரும் சாரதி விஜயரசன்.
விஜயரசன்.
நேரு பார்க்க விஜயரசன்.
ம் ஓகே ப்ரோ, சும்மா சொல்லிடுங்க சூப்பர். ஆ போ. ஆ போங்க போங்க ப்ரோ. சொல்லுங்கள், போலீஸ் வந்து கேமரா வந்து இது திருப்பிடா. போகிறோங்க போகிறோங்க போகிறோங்க. திருப்பிடுங்க ப்ரோ. நீங்கள் வண்டி வண்டி வச்சுங்க, வண்டி வண்டி வச்சுங்க, வண்டி வச்சுங்க. இதெல்லாம் வச்சுக்காதியே ப்ரோ. ரைட்டாக மூவ் பண்ணுங்க ப்ரோ. ரைட்டாக மூவ் பண்ண போங்க ப்ரோ. ஃபஸ்ட் மாடு போயிருங்க ப்ரோ. ஆ ஃபஸ்ட்டு மாடு போயிரு. போங்க ப்ரோ. போயிடும், ஃபஸ்ட் மாடு போயிடுங்க சார். ஃபஸ்ட் மாடு போயிடுங்க
ப்ரோ ஸ்பீடு பிரேக்கு என்ன ஸ்பீடு பிரேக்கு? இதே வீடியோ
எடுத்துங்க.
வீடியோ இருக்கா? வீடியோ.
ஃபஸ்ட்டு நீ போயிரு ப்ரோ. ஃபஸ்ட்டு நீ போயிருங்க. இடம் எல்லாம் இருக்கு.
ப்ரோ.
ஃபஸ்ட் மாடு போயிருங்க. ஃபஸ்ட் மாடு எல்லாம் எவ்வளோ தூரம் இருக்குது? அவ்வளோ இருக்கு. அப்படியே கொஞ்சம் காட்டிட்டு போங்க. கொஞ்சம் காட்டு காட்டு. ஆ தள்ளுங்க ப்ரோ.
சொல்லுப்பா.
வேணாம், வழி விடுங்க, வழி விடுங்க.
மொத மாடு, மொத மாடு வால்டாக்ஸ் ரோடு தளபதி.
ஓகே ஓகேண்ணா.
மொத மாடு வால்டாக்ஸ் ரோடு தளபதி.
வால் ட்ராக் போட்டானே. தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டின் இரண்டாவது பிரிவில் முதல் மாடு வால் ட்ராக் ரோடு தளபதி அவர்களுடைய மாடு முதலாவது.
ரெண்டாவது மாடு புயல் கேம்ப் ஆச்சா அவர்களின் மாடு இரண்டாவது மாடு வந்து கொண்டிருப்பது. மூணாவது தெரில வந்து நாலாவது வேலைக்கு ஆகுது. அந்த மாடுலாம் கூட
இது அங்கிட்டு போகணும். காலில் கட்டு போட்டதெல்லாம் காட்டுவாங்க. போ போ போங்க ப்ரோ, போங்க போங்க. ஏன் போங்க ப்ரோ. போ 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 போங்க ப்ரோ. ஆறு அடிக்க வேணாம். போ போ ப்ரோ, போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. இன்னும் போங்க ப்ரோ, இன்னும் போங்க.
வழிவிடு, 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 வழிவிடு.
அப்படியே போங்க.
ஃபர்ஸ்ட் அவன் பேர் எழுதுப்பா. தம்பி, அந்த 3 பேரை புடிப்பா. அந்த 3 பேரை புடி. அந்த பைக்ல வரல. ரெண்டு ரெண்டு இரண்டாவது பரிசு. நீங்க ஓர போறப்பாங்கப்பா. சீக்கிரம். மூணாவது
ரெண்டாவது
ஓரமாக ஓரமாக. ஒரு மாடு ஆளே இல்லாத வருது. ஒரு மாடு ஆளே இல்லாத வருது.
நல்லா.
வழிவிடு, வழிவிடு. பின்னாடி வழி வண்டி வருது. வழி விடுங்க. வழிவிடு, வழிவிடு. ஓரமா ருக்குமணி வண்டி வருது. ஆம்புலன்ஸ் வந்து ஆர்டர் போடணும். அது போட்டு வந்தாதானே வண்டி ஓடுறது தெரியும். நீ ஊம படமா காட்டுற. வண்டி விழுந்துருக்கு. ஓர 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 ஓர.
சிலம்பு தட்டா எப்படி ஆயிடுச்சு பாத்தியா? எங்கப்பா விட்டான் சிலம்பு?
தெரியலண்ணா, நானும் பாதி தள்ளி நீ திரும்பிட்டேன்.
தளபதி.
தளபதி யானை கவுனி. இரண்டாம் பரிசு ஆச்சா கேம்ப். மூன்றாம் பரிசு லோகேஷ் குல்லா லைஸ் ரோடு. நான்காம் பரிசு சிலம்பரசன் செட்டிமேடு கோபால்.